Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான மசாலா ரெசிபி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அவரைக்காய், முருங்கைக்காவை பயன்படுத்தி ஒரு சூப்பரான மசாலா ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் இந்த சம்மருக்கு தயிர் சாதத்தோடு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 100% இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய Jo's organic skin and hair care product எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய முடி சம்மந்தமான பிரச்சனைகள், சருமம் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா josorganic.com என்ற வெப்சைட்லையோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். ப்ராடக்ட் 2-3 நாளில் வந்துடும். நம்முடைய ப்ராடக்ட் இப்போ அமேசான்லேயும் இருக்குது. யூடியூப்ல இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கழுவிட்டு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த உருளைக்கிழங்கை ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்திங்கன்னா நல்ல நிறம் மாறி வெந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு மேலே இந்த மாதிரி வரும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே எண்ணெயிலே 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்ல நிறம் மாறி வந்த பிறகு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், 10 அவரைக்காவை இந்த சைஸில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5 கத்திரிக்காய் இந்த ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் வந்து நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததான் ஒரு முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு காயை வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வறுத்து வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, அதாவது கொத்தமல்லி பொடி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே 5 நிமிஷத்தில் அந்த காய் நல்லா வெந்திருக்கும், உருளைக்கிழங்கும் ஓரளவுக்கு வெந்திருக்கும். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டும். ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியை மட்டுமே சேர்த்துக்கோங்க. இது கூட ரொம்ப நிறைய தண்ணி சேர்க்காதீங்க. மறுபடியும் மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் அந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேக விட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக 1/2 டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு 1 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவி இறக்க வேண்டியதான். அவ்வளோதான், மணக்க மணக்க சுவையான கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், முருங்கைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த காய்கறிகள் தான் பயன்படுத்தணும்னு கிடையாது.
எந்த விதமான நாட்டு காய்கறிகள் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்தோடலாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.